வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை. 2025 பிப்ரவரி மாதம் 16ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: வங்கக்கடலில் தொடர்ந்து உயர் அழுத்தம் நிலை கொண்டுள்ளது. மேலும் வட இந்திய நிலப்பரப்பிலும் உயர் அழுத்தம் நிலை கொண்டுள்ளது. அரபிக்கடலிலும் உயர் அழுத்தம் நிலை கொண்டுள்ளது. இதன் காரணமாக வருகிற நாட்களில் தமிழகத்தை பொறுத்தவரை பனிப்பொழிவு இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் சுமத்ரா தீவு பகுதியில் நிலை கொண்டிருக்கும் காற்றுச்சுழற்சி முன்னேற முடியாமல் தொடர்ந்து அதே இடத்தில் நிலை கொண்டுள்ளது. இன்று மாலைக்கு பிறகு மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இந்த நிகழ்வு நாளை பிப்ரவரி 17, 18, 19 தேதிகளில் இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக நிலநடுக்கோட்டு ஒட்டிய மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இந்த நிகழ்வால் தமிழகத்துக்கு மழை கொடுக்க வாய்ப்பில்லை. தமிழகத்தை பொறுத்தவரை இன்று பிப்ரவரி 16ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் பனிப்பொழிவு அனைத்து மாவட்டங்களுக்குமே இருக்க வாய்ப்புள்ளது. பகல் நேரங்களில் வெயிலும் சற்று அதிகரித்து காணப்படும். அதிகபட்சம் பெரும்பாலான இடங்களில் 35 டிகிரி செல்சியஸ் வரை பதிவாக வாய்ப்புள்ளது. சென்னையை பொறுத்தவரை 29 டிகிரி செல்சியஸ் வரை பதிவாக வாய்ப்புள்ளது. வரும் நாட்கள் தொடர்ந்து சென்னைக்கு 29 டிகிரி செல்சியஸ் வரை பதிவாகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் மற்ற மாவட்டங்களுக்கு வருகிற நாட்களில் ஓரிரு இடங்களில் 36 டிகிரி செல்சியஸ் வரை பதிவாக வாய்ப்புள்ளது. தமிழகத்தை பொறுத்தவரை இன்று தென் மாவட்டங்களுக்கு தரைக்காற்று அதிகபட்சம் 35 முதல் 45 கிலோமீட்டர் வரை தரைக்காற்று இருக்க வாய்ப்புள்ளது. இன்று பெரும்பாலும் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர், மதுரை, ராமநாதபுரம், தேனி, மேலும் கோயம்புத்தூர் கணவாய் பகுதிகளில் அதிகபட்சம் 35 முதல் 45 கிலோமீட்டராகவும், மேலும் மதுரைக்கு வடக்குள்ள கடலோர மாவட்டங்கள் உள்பகுதிக்கு 25 முதல் 35 கிலோமீட்டர் வரை மட்டுமே தரைக்காற்று இருக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களுக்கு மட்டுமே இன்று தரைக்காற்று சற்று கூடுதலாக இருக்க வாய்ப்புள்ளது. இன்று பிப்ரவரி 16, 17, 18 தேதிகளில் தென் மாவட்டங்களுக்கு சற்று தரைக்காற்று கூடுதலாக இருக்க வாய்ப்புள்ளது. நிலநடுக்கோட்டு ஒட்டியே ஒரு காற்று சுழற்சி மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் இந்த 3 நாட்கள் தரைக்காற்று தென் மாவட்டங்களுக்கு சற்று கூடுதலாக இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் வருகிற நாட்களில் தமிழகத்தை பொறுத்தவரை இரவு நேரங்களில் பனிப்பொழிவு, பகல் நேரங்களில் வெயில் மட்டுமே இருந்தாலும் பிப்ரவரி 19ஆம் தேதிக்கு பிறகு வட மாவட்டங்களுக்கு சற்று பனிப்பொழிவு தீவிரம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வடக்கு கேரளா, தெற்கு கர்நாடகாவில் வளிமண்டல சுழற்சியின் காரணமாக ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு பிப்ரவரி 19ஆம் தேதிக்கு பிறகு மேற்கு தொடர்ச்சி மலைகளில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தெற்கு கேரளா, மேலும் வடக்கு மன்னிக்கணும், வடக்கு கேரளா, தெற்கு கர்நாடகாவில் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் ஓரிரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது இரு காற்றின் சந்திப்பின் காரணமாக. மேலும் வட மாவட்டங்களுக்கும் பனிப்பொழிவு சற்று தீவிரம் குறைந்து காணப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தென் மாவட்டங்களுக்கு பனிப்பொழிவு இருந்தாலும் வருகிற பிப்ரவரி 26ஆம் தேதியிலிருந்து படிப்படியாக பனிப்பொழிவு தமிழகத்தில் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் சுமத்ரா தீவு பகுதிக்கு பிப்ரவரி 19ஆம் தேதி ஒரு காற்று சுழற்சி வர இருக்கிறது. அந்த நிகழ்வு பிப்ரவரி 22ஆம் தேதி முன்னேறி வரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.
இலங்கைக்கு தென்கிழக்கில் பிப்ரவரி 25ஆம் தேதி நிலை கொண்டு மீண்டும் சற்று வடகிழக்காக பயணித்து சற்று வடக்கே முன்னேறி மீண்டும் பிப்ரவரி 28ஆம் தேதிக்கு பிறகு மார்ச் 1ஆம் தேதி இலங்கை தரை மீது ஏறி தெற்கு மன்னார் வளைகுடாவில் இறங்கி குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் தமிழகத்தில் பிப்ரவரி 26, 27 தேதிகளில் தென் மாவட்ட கடல் ஓரங்கள் மேலும் டெல்டா மாவட்ட கடல் ஓரங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. பிப்ரவரி 26, 27 தேதிகள். பிப்ரவரி 28ஆம் தேதி சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களுக்கு உள்பகுதியிலும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. லேசான முதல் மிதமான மழையாகவும் ஒரு இரு இடங்களில் கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. பிப்ரவரி 28ஆம் தேதி. மார்ச் 1ஆம் தேதி இலங்கை தரை மீது நிலை கொண்டிருக்கும். இதன் காரணமாக டெல்டா மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கு ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலான இடங்களில் கனமழை, ஒரு இரு இடங்களில் மிக கனமழை வரை எதிர்பார்க்கலாம். மார்ச் 1ஆம் தேதி. மார்ச் 2ஆம் தேதி மன்னார் வளைகுடாவில் நிலை கொண்டிருக்கும். இதன் காரணமாக தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்குமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. எந்த மாவட்டமும் ஒதுக்க வாய்ப்பில்லை. இதில் பெரும்பாலான இடங்களில் கனமழையாகவும் மிக கனமழை வரை எதிர்பார்க்கலாம். பெரும்பாலும் தென் மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், மேலும் மேற்குத்தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கும் மார்ச் 1ஆம் தேதி ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைத்தாலும் மார்ச் 2ஆம் தேதி தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்குமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மார்ச் 3ஆம் தேதியும் தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு அனைத்து மாவட்டங்களுக்கு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. 19ஆம் தேதிக்கு பிறகு சுமத்ரா தீவு பகுதிக்கு வரும் நிகழ்வுக்கு பெரிய இடையூறு இருக்க வாய்ப்பில்லை. வங்கக்கடலில் இருக்கும் உயரழுத்தம் சற்று வடக்கே நகர்ந்துவிடும். மேலும் நிலநடுக்கோட்டுக்கு தெற்கு பகுதியில் நிலவரக்கும் தீவிர புயல் மேலும் தெற்கே நகர்ந்துவிடும் என்பதால் சுமத்ரா தீவு பகுதியில் நிலை கொண்டிருக்கும் காற்று சுழற்சிக்கு எந்த இடையூறும் இல்லாமல் முன்னேறி வரும். இலங்கைக்கு மிக நெருக்கமாக முன்னேறி வந்து மீண்டும் சற்று வடக்கே நகர்ந்து மீண்டும் இலங்கை தரை மீது ஏறி தெற்கு மன்னார் வளைகுடாவில் இறங்கி குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு இலங்கைக்கு கிழக்கு பகுதி நிலை கொண்டிருக்கும் வரை கிழக்கு காற்று, வலிமையான கிழக்கு காற்று வந்து கொண்டிருக்கும். இலங்கை தரை மீது ஏறிய பிறகு மீண்டும் உயர் அழுத்தம் சற்று தெற்கே முன்னேறி வரும் என்பதால் கிழக்கு காற்றின் வருகை சற்று தீவிரம் குறைந்தே கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது இலங்கைக்கு கிழக்கு பகுதி நிலை கொண்டிருக்கும் கிழக்கு காற்றின் வருகையை விட இலங்கை தரை மீது ஏறிய பிறகு கிழக்கு காற்றின் வருகை சற்று குறைந்தே கிடைக்கும் என்பதால் மழையின் தீவிரம் சற்று குறைந்தே காணப்படும். மேலும் இந்த நிகழ்வு குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி பயணித்த பிறகு தமிழகத்தில் படிப்படியாக மழையின் தீவிரம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வருகிற நாட்களில் பிப்ரவரி 26, 27 தேதிகளில் டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்ட கடலோரங்களில் ஓரிரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. பிப்ரவரி 28ஆம் தேதி டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்ட கடலோரங்கள், மேலும் தென் மாவட்ட உள்பகுதியிலும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. லேசான மிதமான மழையாகவும் தென் மாவட்ட உள்பகுதியில் ஓரிரு இடங்களில் கனமழையும் கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் மார்ச் 1ஆம் தேதி டெல்டா மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்ட கனமழை, மிக கனமழை வரை எதிர்பார்க்கலாம் மார்ச் 1ஆம் தேதி. மார்ச் 2ஆம் தேதி மன்னார் வளைகுடாவில் நிகழ்வு நிலை கொண்டிருக்கும். இதன் காரணமாக தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. எந்த மாவட்டமும் ஒதுக்க வாய்ப்பில்லை. தென் மாவட்டங்களுக்கும் கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கும் கனமழை, மிக கனமழை வரை எதிர்பார்க்கலாம். மேலும் மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களுக்கும் கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. சென்னைக்கும் கனமழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மார்ச் 2ஆம் தேதி விட 3ஆம் தேதியும் தமிழகத்தில் தொடர்ந்து மழைப்பொழிவு நீடிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நிகழ்வு நகர்வை பொறுத்து தமிழகத்தில் மழைப்பொழிவு அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நிகழ்வு அரபிக்கடல் சென்ற பிறகு மீண்டும் தமிழகத்தில் பனிப்பொழிவு அமையுமா, கிடைக்குமா அல்லது முழுமையான பனிப்பொழிவு விலகுமா என்பது வரக்கூடிய நாட்களில் பார்க்கலாம். மேலும் காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் இன்று பிப்ரவரி 16ஆம் தேதி வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடலில் காற்றின் வேகம் இடையிடையே 35 முதல் 45 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. தொடர்ந்து காற்றின் வேகம் அதிகரித்த வண்ணமாகவே இருக்க வாய்ப்பில்லை. எப்போதாவது ஒரு முறை 35 முதல் 45 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் தமிழகத்தை பொறுத்தவரை இன்று தென் மாவட்டங்களுக்கு மட்டுமே 35 முதல் 45 கிலோமீட்டர் வரை தரைக்காற்று இருக்க வாய்ப்புள்ளது. வட மாவட்டங்களுக்கு 25 முதல் 35 கிலோமீட்டர் வரை மட்டுமே தரைக்காற்று இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் கோயம்புத்தூர் கணவாய் பகுதி, தென்காசி செங்கோட்டை கணவாய் பகுதி, மேலும் ஆரியங்காவு கணவாய் பகுதிகளில் இன்று 35 முதல் 45 கிலோமீட்டர் வரை தரைக்காற்று இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நாளை பிப்ரவரி 17ஆம் தேதியும் தென் மாவட்டங்களுக்கு தரைக்காற்று சற்று வலுவாக இருக்க வாய்ப்புள்ளது. பிப்ரவரி 18ஆம் தேதியும் தென் மாவட்டங்களுக்கு தரைக்காற்று சற்று வலுவாக இருக்க வாய்ப்புள்ளது. வட மாவட்டங்களை பொறுத்தவரை அதிகபட்சம் 25 முதல் 35 கிலோமீட்டர் வரை மட்டுமே தரைக்காற்று இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடலிலும் இன்று பிப்ரவரி 16, 17, 18ஆம் தேதி வரை காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். இடையிடையே 35 முதல் 45 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக ஒரு காற்றுச் சுழற்சி நிலநடுக்கோட்டு ஒட்டியே மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடலும் காற்றின் வேகம் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. பிப்ரவரி 18ஆம் தேதிக்கு பிறகு காற்றின் வேகம் சற்று குறைந்தாலும் மீண்டும் பிப்ரவரி 19ஆம் தேதி ஒரு காற்றுச் சுழற்சி சுமத்ரா தீவு பகுதிக்கு வர இருக்கிறது. அந்த நிகழ்வு பிப்ரவரி 22ஆம் தேதிக்கு பிறகு மேற்கே முன்னேறி வரும் என்பதால் மீண்டும் பிப்ரவரி 22ஆம் தேதிக்கு பிறகு மன்னார் வளைகுடா, வங்கக்கடல், குமரிக்கடலும் காற்றின் வேகம் அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீனவர்களுக்கு மீன்பிடிக்க பிப்ரவரி 22ஆம் தேதிக்கு பிறகு காற்றின் வேகம் அச்சுறுத்தலை கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்றைய சூரிய உதயம் இன்று பிப்ரவரி மாதம் 16ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை சூரியன் உதயமாகும் நேரம் காலை 6 மணி 37 நிமிடம். மாலை சூரியன் அஸ்தமாகும் நேரம் மாலை 6 மணி 29 நிமிடம். தேய்பிறை. தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.